வணக்கம் நண்பர்களே. மனிதர்களுக்கு மட்டுமே வரக்கூடிய உணரக்கூடிய ஒரு உணர்வு காதல். அது பயாலஜிக்கலாக எப்படி ஒரு மனி ஒருவர் மனதில் உருவாகிறது, இன்னொருவருக்கு அந்த உணர்வு எப்படி கடத்தப்படுகிறது, எதிர்பாலினருக்கு ஆணோ பெண்ணோ எதிர்பாலினருக்கு எப்படி அது கடத்தப்படுகிறது, அது எவ்வாறு அவர்கள் வார்த்தைகளே இல்லாமல் உணர்ந்து கொள்கிறார்கள், இதெல்லாம் இயற்கையின் அதிசயம். இந்த பிரபஞ்ச இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியங்களில் ஒன்று. அப்படிப்பட்ட காதல் வயப்பட்டிருக்கிறீர்களா அல்லது ஆன் the வேல இருக்கு, நான் காதல் வயப்பட்டு விட்டேன் அல்லது காதலிக்க போகிறேன் என்றால் எல்லாமே எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுறதுக்கு ஒன்றும் வண்டி ஓட்டுற விஷயம் அல்ல. டூ வீலரோ காரோ வண்டி ஓட்டுற விஷயம் அல்ல. இந்தந்த விதிகளெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. இருந்தாலும் இதுவரை காதலித்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதிலிருந்து ஒரு ஐந்து முக்கியமான விஷயங்களை மனோதத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். அது என்ன அந்த ஐந்து முக்கியமான விஷயம்? காதலிக்கும் போது கவனிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயம். நம்பர் ஒன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தற்போதைய நிலையில் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு தயாராகிட்டீங்களா அப்படின்னு முதல்ல யோசிங்க. நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், நாம் இருக்கும் பொசிஷனில் நம்ம என்ன வயது, எந்த சூழலில் இருக்கோம், இதில் ஒரு ரிலேஷன்ஷிப் இன்னொரு ம எதிர்பால பாலினத்தோடு நாம் ரிலேஷன்ஷிப்பு தயாராகிட்டோமா அப்படிங்கிற முதல்ல யோசிக்கணும். ஏன்னா மிக சரியான ஆளை தேர்ந்தெடுத்திருந்தாலும் தவறான நேரத்தில் ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நுழைந்தீங்கன்னா அது தவறாக தான் முடியும். ஏன்னா உங்களோட சூழல் சரியில்லை. ஆனால் நீங்கள் தேர்ந்தெடுத்த ரிலேஷன்ஷிப் கரெக்ட் அப்படின்னாலும் அது தவறாக தான் முடியும். காரணம், நேரம் தவறாக இருக்குது. நேரம் காலங்கிறது நான் ஜோசியத்தில் சொல்ல, உங்களுடைய நேரம். முதலில் நீங்கள் புதிய ரிலேஷன்ஷிப்புக்கு தயாரா அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுட்டு அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு போங்க. This a first step. Second, காதலையும் தாண்டி சில விஷயங்களை நாம் அனலைஸ் பண்ணிக்கணும். காதல் கண்களை மறைக்கும். கண்களை மறைக்கும்னா அறிவு கண்களை மறைக்கும். இப்போ ரெண்டாவது விஷயம், இப்போ நான் சொல்ல போகிறது முக்கியமான விஷயம், இருவருக்கும் ஒருவர் மீது காதல் இருக்கிறதா, ஒருவர் மீது ஒருத்தருக்கு காதல் இருக்கிறதா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா வெறும் ஈர்ப்பு கூட காதலாக நமக்கு தெரியும். ஒரு ஈர்ப்பு, ஒரு இன்ஃபாக்சுவேஷன், அது காதலாக தெரியும். அப்போ அது மட்டும் இருந்ததுன்னா ரிலேஷன்ஷிப் நீடிக்காது. ஏன்னா ஈர்ப்பு குறையும், கம்பேரிசனில் குறையும். உங்களுக்கு கிடைத்த அந்த வா அந்த அந்த ரிலேஷன்ஷிப்பு ஆணோ பெண்ணோ இன்னொருத்தரோட ஒப்பிடும்போது அது குறையும், எந்த எந்த அளவீட்லையாவது. அப்போ அது வெறும் இன்ஃபாக்சுவேஷன் இருந்தால் குறையும். ஆனால் உண்மையான காதல் இருந்தால் அந்த கம்பேரிஷனுக்கே போகாது. அதனால தான் ரிலேஷன்ஷிப் நீடிக்காது. அப்போ நீங்கள் அது இன்ஃபாக்சுவேஷனான்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அது கசப்பான அனுபவங்களை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒருவருக்கு மட்டும் காதல் இருந்து இன்னொருத்தர் பரிவின் காரணமாக, பரிவு இவர் மேலே இறக்கப்பட்டு, ஆணோ பெண்ணோ ஒருத்தர் லவ் சொல்லிட்டாங்க, சார் ரைட்டு அப்படின்னு போய் அவர் மேலே பரிவின் காரணமாக, பரிவு இரக்கத்தின் காரணமாகவோ ரிலேஷன்ஷிப்புக்கு சரி என்றால் அதுவும் நீடிச்சிருக்காது.
இப்போ நீடிக்காது என்பதை விட அது அந்த ஒவ்வொரு நாளுமே அது பிரச்சனைகள் தான் முடியக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். சில காரணங்களால் காதல் இல்லாமலும் ஒரு ரிலேஷன்ஷிப்புகளை நுழையலாம். காதலே இருக்காது, அந்த காதலிக்கிறது மாதிரிலாம் இருக்காது. அது விதிவிலக்கு. அப்போ வந்து அது காதல் இருக்கான்னு பார்த்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, இது விதிவிலக்கு. அங்கேயும் யாரோ ஒருவர் காயப்பட வாய்ப்புகள் அதிகம். காதலே இல்லை, ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டாங்க, ஆனால் யாரோ ஒருத்தர் காயப்படுவாங்க, ஆணோ பெண்ணோ. காதல் என்பதை தாண்டி இன்னும் சில விஷயங்களும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு வேணும். அது நம்பிக்கையும் பரஸ்பரம் மரியாதை, அவை இல்லாத உறவும் கஷ்டத்தை கொடுக்கும். சரி, இப்போ அடுத்து இயல்பாகவே ஒருத்தரை அப்படியே ஏற்றுக்கணும். இந்த உலகத்தில் எல்லாருமே யூனிக் பர்சனாலிட்டி கிடையாது. ஒருவர் போல் இன்னொருவர் வளர்த்து வளர்ந்துருக்கவும் மாட்டாங்க, குணாதிசயங்களும் மாறுபடும். அப்போ அவங்கள அவங்களாவே ஏற்றுக்கிற ஒரு மனோபாவம் அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இயல்பாகவே ஒருவரை அவர் அவராகவே ஏற்றுக்கொள்ளும் ஒரு தன்மை. முதிர்ச்சி பொருத்தம், இதுக்கு பெரும்பாலும் ஒரு இளமை இதில் வர்ற காதலில் இது இருக்காது. ஆனால் அது வேண்டும் என்பது முதிர்ச்சினா என்ன, வயது, சூழல், பல காரணிகளை பொறுத்து இது மாறும். ஆனால் உங்கள் மெச்சூரிட்டிக்கு உங்கள் பார்ட்னர் பொருந்துகிறாராங்கிறத பார்ப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்கள் மெச்சூரிட்டி அதிகமாக இருந்து உங்கள் பார்ட்னருடைய மெ மெச்சூரிட்டி கம்மியாக இருந்தாலும் அந்த இம்பேலன்ஸ் இருக்கும். எந்த வயதிலும் காதல் வரலாம், என்ன வயது வித்தியாசம் இருந்தாலும் காதல் வரலாம், மொழி, நிறம் என எது வேண்டுமானாலும் வித்தியாசப்படலாம். ஆனால் மெச்சூரிட்டி அளவில் பொருந்தி போகலைன்னா சிக்கல் தான். இந்த வயது, இந்த வயது, இந்த இனம், இந்த நிறம், இந்த அழகு இதெல்லாம் இல்லை. ஆனால் மெச்சூரிட்டி லெவல் இம்பேலன்ஸ் பேலன்ஸ் இல்லைன்னா அது பொருந்தாது. அப்போது இந்த சந்தோஷ் சுப்பிரமணியன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தில் காட்டுவாங்க சுஹாசினியும் சாரி ஹாசினியும் சந்தோஷம் அதுக்கு உதாரணம். அந்த லவ் பண்ணும்போது அந்த இன்னோசன்ஸ் வந்து அவனுக்கு பிடிச்சிருக்கும் அந்த கதாநாயகனுக்கு. ஆனால் சேர்ந்து வாழும்போது நீ ஏன் இப்படி குழந்தை குழந்தையாட்டமே இருக்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுருவான். இதுதான் அப்போ தான் கோவம் வரும். அதுக்கடுத்து பொருளாதாரம். இதற்கு அர்த்தம் வந்து ஒருத்தர் காசு வச்சுருக்காரா, அவர் எந்த அளவுக்கு ஆனோ பெண்ணோ அவங்களுடைய பின்புலம் பெரிய பொருளாதார பின்புலம் இருக்குது, நம்ம இதை வச்சு நாளைக்கு நம்மளும் முன்னேறிடலாம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா அந்த இடம் பொருந்தாது. பொருளாதாரம் வேணும், ஆனால் பொருளாதாரம் வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு ஓகே சொல்ல வேணுமா அப்படின்னு அதை வச்சுட்டு சொல்லணுமா அப்படிங்கிறது அல்ல. நம்ம ஒரு ரிலேஷன்ஷிப்பில் போகும்போது அந்த உறவு எப்படி அமையுங்கிற ஒரு ஐடியா நமக்கு இருக்கணும். இல்லைன்னா தேவையற்ற எதிர்பார்ப்புகளை உருவாக்கிட்டு அவங்க ஏமாற ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அந்த ஏமாற்றமே நமக்கு எல்லா பிரச்சனைகளையும் கொண்டு வந்துடும். அப்போது இந்த ஏமாற்றங்கள் பட்டியலில் நிறைய விஷயங்கள் பொருளாதாரம் தான் காரணமாக இருக்கும். அதுதான் யதார்த்தம். அப்போ ஒருத்தர்கிட்ட பணம் அதிகமாக இருக்குங்கிறத வச்சு எஸ் சொல்லலாம் அப்படிங்கிறது சொல்ல வரல. இப்போ அதெல்லாம் அப்படி மீனிங் எடுத்துக்கூடாது. நல்ல வேலையில் இருக்கார், நல்ல சம்பளம் வாங்குறாரு, நிறைய பணம் வச்சுருக்காரு, அதனால சொல்லலாமா? அப்படி இல்லை. அவருடைய ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற புரிதலுக்கு பொருளாதாரம் அவசியமாகிறது.
இதையெல்லாம் கடந்தும் இந்த ஐந்துகள் தவறவும் நிறைய இருவரும் மதிக்கக்கூடிய வேல்யூஸ். இப்போ நான் சொன்ன அஞ்சு, முதல்ல சொன்ன அஞ்சு பாருங்கள், வேல்யூஸ். ஒருத்தருடைய வேல்யூ என்ன அப்படிங்கிற புரிஞ்சுக்கிறது, வாழ்க்கையில் ரெண்டு பேருக்கும் இருக்க லட்சியங்கள் என்ன, எந்த ஊரில் ரெண்டு பேரும் வாழ்கிறீங்க உட்பட இன்னும் நிறைய விஷயங்கள் தோணலாம். அத்தனையும் பட்டியலிட்டு அவற்றுக்கு உங்களாலே பதில் அறி அறிய முடிஞ்சவற்றை அறிந்து யோசித்து பார்த்துக்கிடுங்க. உங்கள் பார்ட்னரிடம் பேசி தெரிஞ்சுக்கிறது கூட செஞ்சுக்கலாம். அப்படி பேசி முடிவெடுத்துக்கிட்டால் நீங்கள் முழுமையாக கன்வின்ஸ் ஆன பின்னர் தான் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு ஓகே சொல்லணும். ஏனென்றால் இந்த நான் இப்போது நான் சொல்ல வர்றது வந்து அடுத்து நான் சொல்ல வர்றதை வந்து தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. என்ன, இந்த ஆணவ படுகொலைகளில் நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் ஏதாவது ஒன்று வருதான்னு பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது கண்களுக்கு தெடுப்ப தென்படும். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளும் ஒரு தன்மை. அதுக்காக இவர் வந்து ஜாதிக்கு ஜ ஒரு ஜாதிக்காரன் தான் காதலின்னு சொல்கிறாரான்னு நீங்கள் உடனே சண்டைக்கு வந்துடாதீங்க. நாம் இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள் செல்லும் பொழுது யார் யாருக்கு என்னென்ன நமக்கு என்னென்ன லட்சியங்கள் இருக்கிறது, அதில் இது எதுவும் பாதிக்குமா, அப்படி வந்தால் அதை எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும், அல்லது எப்படி சமாதானம் செய்ய வேண்டும், சமரசத்திற்குள் அதை கொண்டு செல்ல வேண்டும். இந்த ஐடியா இல்லாமல் செய்கிற போய் தான் தாறுமாறான முடிவுகள் ஒருத்தர் எடுக்கும் பொழுது இவர்களும் சிக்கி, அடுத்து இவருடைய குடும்ப உறுப்பினர்களும் சிக்கி ஒரு மோசமான நிகழ்வுகள் நடந்து நிகழ்ந்து விடுகிறது. கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கணும். அதுக்காக நீங்கள் வந்து வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணக்கூடாதா, காதலிக்கக்கூடாதா, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நான் சொல்ல வந்ததை யதார்த்தம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுங்கன்னு தான் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளால் கன்வின்ஸ் பண்ணுன்ற முறையில் தெரிஞ்சிருந்தா நான் காதலிக்காதீங்கன்னு சொல்லலை. இன்னொரு ஜாதியோ இன்னொரு மதமோ நம்மை விட்டு அடுத்த சமுதாயத்திலேயோ நீங்கள் காதலிக்க, இப்போ நான் சொன்ன பட்டியலில் அது வந்துடுச்சுன்னா, நான் அதை தாண்டி வேல்யூஸ் எல்லாம் சொன்னேன், வந்துடுச்சுன்னா இது இந்த அளவுக்கு எதிர்ப்பு வரும், இந்த இடத்துக்கெல்லாம் இது நகரும் என்பதை நீங்கள் யோசித்து பார்த்து கொள்ளுங்கள். அதை நாம் எப்படி எதிர்கொண்டு இதில் வெற்றி பெற வேண்டும் என்றும் பாருங்கள். அதுக்கு தான் சொல்கிறேன், மோசமான விளைவுகளை தவிர்க்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். சமீபத்தில் நடந்ததல்ல, நீண்ட காலமாக நடந்து கொண்டிருப்பது ஆணவ படுகொலை. ஸோ காதலிக்கும் பொழுது இந்த விஷயங்களை எல்லாம் பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். என் வீடியோ திரும்ப கூட பாருங்கள் ஒரு முறை, அந்த விஷயங்களை எல்லாம் பட்டியலிட்டுக் கொள்ளுங்கள். அதிலிருந்து நீங்கள் எதை சமரசம் செய்கிறீர்கள், எதை கடந்து வருகிறீர்கள், எதை சாமர்த்தியமாக நீங்கள் கையாளுகிறீர்கள், இதில் அடங்கியிருக்கிறது உங்களுடைய காதலில் வெற்றி. All the best. அடுத்தடுத்து பேசுவோம், வீடியோக்கள் பேசுவோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, சாரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கு உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.